அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடிய போகி நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடித்து வீட்டை புத்தம் புதிதாக மாற்றி பழைய தலகாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா படுக்கை விரிப்பு, பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து பாய், இந்த மாதிரி விஷயங்கள், தேய்ந்து போன துடப்பம், இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு அதை நம்ம கொளுத்தணும். இதுதான் வந்து ப புதுசு. இதை நம்ம கொளுத்துனதுக்கப்புறம் நம்ம புதிய பெட்ஷீட்டுகளையும் தலைகாணிகளையும் முறத்தையும் அதுக்கப்புறம் வந்து பாயையும் நம்ம கொண்டு வர்றது. அதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க. இந்த பொருட்களின் விஷயங்களை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த தொடப்பம், முறம், தூமாவதி என்னக்கூடிய ஜேஷ்டா தேவியினுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள் தான் போகி நாள். இந்த நாளில் அவளுடைய ஆயுதம் சொல்லக்கூடிய துடப்பத்தையும் முறத்தையும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து எரித்து, ஏன்னா அதை அந்த பொருள் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை மாற்றி ஆகணும், அதை எரித்து நம்ம வந்து போகியை கொண்டாடுறோம். இதனுடைய தன்மை, இந்த போகியினுடைய தன்மை, இந்த போகிங்கிறது எவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்றது, இந்த போகியினுடைய தன்மை என்ன, இதனுடைய வழிபாடுகள் ஏதாவது இருக்கா, அந்த போகி அன்னைக்கு வெறும் இருக்கிற பொருளை வச்சு கொளுத்துறது மட்டும்தான் போகியா அப்படின்னா கிடையாது. அதாவது போகி அன்னைக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெடிய காலையில தான் நம்ம இந்த பொருட்களை இப்போ வந்து நம்ம கொளுத்துறோம். அந்த கொளுத்தக்கூடிய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் அந்த போகி கொளுத்துற இடத்துல இருக்கணும். எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும். அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா விரல் மஞ்சள் வாங்கி வச்சுக்கணும் வீட்டில். கணக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஒன்பது விரல் மஞ்சள் கணக்கு. அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உண்டான கணக்கை வைத்து அந்த விரல் மஞ்சளை வாங்கி வச்சுக்கணும். போகி கொளுத்துறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு கலசத்தை நிப்பாட்டணும் பூஜை அறையில். எப்படி அப்படின்னா ஒரு கலசத்தை எடுத்துக்கோங்க. அந்த கலசத்தில் நல்லா சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த ஆறுன ஜலத்தை அதுக்குள்ளே விடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கோங்க. உங்கள் கையில் வெள்ளி காயின் தங்க காயின் ஏதாவது இருந்தால், அது எதுவும் இல்லைன்னா ஐம்பொன் காயின் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க, அதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா பொடி பண்ணி அந்த பொடியை எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஜலத்தில் விட்டுக்கணும். அது பேர் தான் தீர்த்த பொடி. அந்த தீர்த்த பொடியை அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் விடுங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே மாயிலை வைத்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேங்காய், மட்டை தேங்காய் வைக்கணும். சந்தன குங்குமம் வைத்து ஆத்மார்த்தமாக போக்கிய தேவதாய நம, போக்கிய தேவதைகளையே போற்றி அப்படின்னு கூடியதை மூணு தடவை சொல்லி அதுல அந்த போக்கிய தேவதா, அதாவது அன்னைக்கு வந்து அந்த போக்கிய தேவதாக்கள் தான் நம்மளுக்கு அனுகூலம் பண்ண போறவங்க, அவங்கள நல்லா வேண்டி அந்த கலசத்தை நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கு தாம்பாள தட்டுல, அதாவது பிரம்மதானியம் பண்ணக்கூடிய நெல்மணி இருந்தா ரொம்ப சந்தோஷம், நெல்மணி இல்லை அப்படின்னா பச்சை அரிசி, பச்சை அரிசியில அக்கை வரைஞ்சுக்கோங்க. அக்கை வரைஞ்சி இந்த கலசத்தை அதுக்கு மேலே வச்சிருங்க. இதற்கு வெற்றிலை பாக்கு சுண்ணாம்போட சேர்த்து தாம்பூலம் வைத்துடுங்க. இதை வைத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கிளம்பி என்ன பண்ணணும், அந்த வெடிகாலையில நீங்க வந்து இதுக்கு வந்து குளிக்கணுமான்னா குளிக்க தேவையில்லை. ஏன்னா பல்ல தேய்ச்சி முகம் அலம்புனா போதும். இந்த கலசம் நிப்பாட்டுறதுக்கு நீங்க நேராக அந்த என்ன பொருள் உங்ககிட்ட இருக்கோ அந்த பொருளை வந்து பாயாக இருக்கலாம், முறமாக இருக்கலாம், தொடப்பமாக இருக்கலாம், போத்திக்கிற பெட்ஷீட்டாக இருக்கலாம், விரிக்கிற விரிப்பாக இருக்கலாம். அதை பழையது ரொம்ப பழசாயிடுச்சு, அதை போட்டு கொளுத்தும் போது அது அதே மாதிரி கொளுத்துறது கிருஷ்ணால் எண்ணெய் ஊற்றியோ இல்லை வேற விஷயங்களை வைத்தோ கொளு அதை வந்து கொளுத்தக்கூடாது. கற்பூரத்தை வைத்து மட்டுமே கொளுத்தணும். அந்த கற்பூரத்தை வைத்து கொளுத்திட்டு வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஆளுக்கு ஒரு ஒன்பது விரல் மஞ்சளை கையில வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் போக்கிய தேவதாய நமக, போக்கிய தேவதாய தேவதைகளையே போற்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மஞ்சளை வலதுபுறம் ஒன்பது முறை, இடதுபுறம் ஒன்பது முறை சுற்றி அந்த அக்னியில வந்து வார்த்துட்டு ஒன்பது முறை அந்த அக்னியை வலம் வந்து அதுக்கப்புறம்தான் நம்ம வீட்டுக்குள்ள வரணும். வீட்டுக்குள்ள வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டெல்லாம் நம்ம தொடச்சி கிடச்சி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு குளிக்க எல்லாரும் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கலசம் நிப்பாட்டி இருக்கோம் இல்லையா, அந்த கலசத்தினுடைய ஜலத்தை வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் அதை ஒரு பகிர்ந்து எல்லோருமே அந்த நீங்க குளிக்கக்கூடிய அந்த ஜலத்துல கலந்து சிரசுல ஊற்றி தலைக்கு குளிக்கணும். இந்த முறையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் அதாவது மாவிளக்கு போடணும். இந்த மாவிளக்கு இந்த போக்கிய தேவதைகளுக்கு உரியதானது. அந்த மூன்று மாவிளக்குகளை நெய்யை ஊற்றி அதில் வந்து திரியை போட்டு நீங்கள் வழக்கு பொருத்தி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அந்த வேண்டுதல்களை வைக்கணும். இந்த மாதிரி போகி பண்டிகை அன்று பொங்கலுக்கு, அதுவும் மகர சங்கராந்திக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணும்போது இந்த போக்கிய தேவதா தேவதைகளுடைய பலனாகப்பட்டது உங்க இல்லத்துல பரிபூரணமாக இருக்கும். அப்படி பரிபூர்ணமாக இருக்கும்போது அடுத்த ஆண்டு pongal வரைக்கும் உங்க இல்லத்தில் நிறைந்த செல்வங்களும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் மன அமைதியும், அது மட்டும் இல்லாம சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் அதனுடைய தாற்பயம், அதனுடைய பூஜை முறைகளை செய்ய தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது பலாபலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த முறையில இந்த போகியை கொண்டாடி பாருங்க. அடுத்த வருடம் இந்த போகி கூடிய நன்னாள் வரும்போது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். ஐயோ அம்மா சொன்னாங்களே, அந்த முறையை செய்தோமே, இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோமே, அடுத்த வருடம் வருமா, அந்த வருடத்துல இன்னும் முன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கூடிய ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு வரும். இதை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.